கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இந்த அதிகாலையில இந்த Kaalai Kathir நிகழ்ச்சி வழியாக இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. உங்களோட கூட ஒரு குட்டி கதையை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன கதை அப்படின்னு சொன்னா, ஒரு அரசர் இருந்தார். அவர்கிட்ட என்ன இருந்துச்சுன்னா யானைப்படை இருந்துச்சு. அப்படி யானைப்படை இருக்கும்பொழுது எல்லா யானைகளிலும் ஒரு யானையை ரொம்ப விசேஷமாக நேசித்தார். ஏன்னு சொன்னா அந்த யானை வந்து ரொம்ப ரொம்ப ஞானமா எல்லா காரியத்தையும் செய்யும். விசேஷமா எங்க அப்படின்னு சொன்னா போருக்கு போறப்ப, போருக்கு போறது என்ன செய்யும் போது என்னன்னா, எப்படி தப்பித்து ஓடும், இல்ல அது எப்படி தாக்கலாம், எல்லாவற்றையும் செய்யும். அது மேல இருக்கிற யாரா இருந்தாலும் அது கூட இருக்கிறவங்க யாருக்கும் என்ன இருக்காது, எந்த பயமும் இருக்காது, அவங்களுக்கு அடிபடாது, அவ்வளவு சேஃபா என்ன செஞ்சோமா கொண்டு வரோமா. அதனால அந்த யானை வந்து ராஜாக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் அந்த யானை முதன்மையா சென்று அந்த போர்ல நல்லா காரியத்தை முடிச்சிட்டு வருதோ அது எப்பவுமே என்னது வெற்றியை தான் கொண்டு வருமா. அப்போ இப்படியே இருந்தோடனே அந்த ராஜாக்கு வந்து யானை மேல ரொம்ப அதிக அதிகமாக பாசம் வந்துருச்சு. ஆனாலும் அவங்களுக்கு தெரியல, யானை வந்து எல்லா டைம்ல ஒரே மாதிரி இருக்காது. வயது நாட்கள் செல்ல செல்ல என்ன செஞ்சுச்சுன்னா அதுக்கால முடியல. ஆனாலும் அந்த வயதான காலத்துல கூட என்ன செய்யுமா, அது வெற்றியை கொண்டு வருமா. அப்ப அரசருக்கே தெரிஞ்சு, சரி இனிமேல் என்ன செய்யக்கூடாது, இந்த யானையை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, இனிமேல் அதை என்ன செஞ்சு நம்ம நல்லா வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரண்மனையிலே என்ன செஞ்சாரோ அதுக்கு ஒரு இடத்தை உருவாக்கி அதை அரண்மனையில வச்சுக்கிட்டாங்களாம். அப்படி அரண்மனையில வச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் இந்த யானைக்கு என்ன ஆச்சுன்னா, நல்ல உபசரிப்பு எல்லாம் பாதுகாப்பு எல்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த யானைக்கு என்னன்னா, சரி எப்ப எவ்வளவு நாள் தான் அரண்மனைக்குள்ளேயே இருக்கிறது, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றங்கரைக்கு போச்சான். அப்படி அந்த ஆற்றங்கரைக்கு போன பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னா, அங்க உங்களுக்கு தெரியல, ஆற்றங்கரையில கொஞ்சம் சகதியெல்லாம் இருக்கும்ல, அந்த சேத்துல என்ன செஞ்சு தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு போகும்போது அதோடைய கால் என்ன செஞ்சுன்னா அந்த சேருல அல்ல சகதியில மாட்டிக்கிருச்சு. அப்படி மாட்டின உடனே இந்த யானைக்கு என்ன செய்ய முடியல, எந்திச்சு வர முடியல. அப்போ இந்த யானை அந்த கரை ஆற்றங்கரையில இருக்கிறவங்க பார்த்துட்டு, இது ராஜாக்கு பிடிச்ச யானையாச்சே, ராஜா இதை எப்பவுமே இது அரண்மனையில எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு, அதனால என்ன செய்யலாம், இந்த யானையை வெளியே எடுக்கிறதுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்சதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா யாருக்கும் என்ன செய்ய முடியல, அந்த யானை அந்த சகதியில இருந்து எடுக்க முடியல, அல்ல தூக்கி விடுறதுக்கு முடியல. உங்களுக்கே தெரியல, யானை யாராவது தூக்கி விட முடியுமா? அந்த காலை யாராவது பிடிச்சி தூக்கி எடுக்க முடியும்னா கண்டிப்பா முடியல. ஏன்னு சொன்னா அந்த யானைக்கே என்ன செய்யல, அந்த வெயிட்டு தூக்கிட்டு அதால வர முடியல. அப்புறம் இந்த செய்தி என்ன செஞ்சுன்னா அரண்மனைக்கு போனது. அரண்மனைக்கு போனோம்னா ராஜாவுக்கு ரொம்ப கோவம். உங்களை பார்த்துக்க சொன்னேன், ஏன் யானையை வெளியே விட்டீங்க, இப்ப பாரு அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அவருக்கு என்ன அரண்மனையில இருந்து என்ன செய்யறாரு, ஆற்றங்கரைக்கு ஓடி வர்றாரு. அப்படி ஓடி வந்துட்டு பாக்குறாரு. அப்புறம் அநேக மக்கள் இப்ப ஆற்றங்கரை சுற்றிலும் மக்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு உங்களுக்கு தெரியல, ஏதாவது ஒரு பிரச்சனை அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஐடியா கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி அங்கேயே நிறைய பேர் ஐடியா கொடுத்தாங்க. ஒரு ஐடியா என்ன செய்யல, ஒர்க் அவுட் ஆகல. ஆனா அவருடைய மந்திரி என்ன செஞ்சாருன்னா, அவரு கொஞ்சம் ஞானம் உள்ளவர் போல, அவர் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ராஜா, நான் ஒரு ஐடியா உங்களுக்கு தரேன், அதை செஞ்சோம்னா கண்டிப்பா நம்ம யானையை என்ன செய்யலாம், வெளியே எடுத்துடலாம் அப்படின்ட்டு சொன்னார். சரி சொல்லு என்ன ஐடியா அப்படின்னு கேட்டா அவர் சொன்னாரா, நம்ம என்ன செய்யலாம், போருக்கு போறப்ப முரசு அடிப்போம்ல, அதாவது வெற்றியோட திரும்பி வரும்போது அடிப்போம்ல, அந்த மாதிரி நம்ம என்ன செய்வோம், முரசொலியை எழுப்புவோம். அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா கண்டிப்பா என்ன செய்யும், யானை தன்னுடைய காலை எடுத்து வெளியே எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு அதுவே தானா வந்துரும் அப்படின்னு சொன்னார். ராஜாக்கு அதுக்கு ஒரு நல்ல ஐடியா போலதான் தெரியுது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, உடனே அதற்கு கட்டளையிட்டார். உடனே என்ன செஞ்சாங்க, முரசொலி எழுப்பப்பட்டது. அந்த சத்தம் கேட்க கேட்க என்ன செஞ்சுன்னா யானையே என்ன செஞ்சா தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன செஞ்சு திருப்பி அந்த சத்தம் வந்து என்ன அது ரொம்ப உற்சாகப்படுச்சு. ஏன்னா அந்த சத்தம் அதுக்கு ரொம்ப பழக்கமான சத்தம். அந்த சத்தம் கேட்டாவே அதுக்கு என்ன ஆகும், உடம்புக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துடும். அப்போ என்ன செஞ்சா அதை பார்த்தா அந்த சகதியில இருந்து அந்த யானையை என்ன செஞ்சான், வெளியே வந்துச்சான். இந்த கதை நமக்கு என்ன சொல்லி தருது அப்படின்னு சொன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்களும் நானும் என்ன பாடம் கத்துக்கிறோம் அந்த யானைக்கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னா, நமக்கு என்ன தேவைப்படுது, உற்சாகம் தேவைப்படுது இல்ல? சில நேரத்துல அநேக வேலைகளை நாம கூட இப்படிதான் எங்கேயாவது போய் மாட்டிக்கிடுவோம். எப்படி அங்கிருந்து வரணும்னு தெரியாது, அல்ல அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியாது, ஒருவேளை இந்த வியாதியிலிருந்து நமக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்னு தெரியாது. இப்படிலாம் இருக்கிறப்ப நமக்கு தேவைப்படுகிறது ஒரே ஒரு உற்சாகம் தான். உங்களோட இருக்கிற தேவன் இருக்கிறார், உங்களுக்குள்ள அவர் இருக்கிறார், அதனால அவர் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வார், உங்களால முடியும். இப்ப உற்சாகப்படுத்தணும்னா என்னது, நம்ம என்ன செய்யணும், நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு சொல்லுகிற அந்த சத்தத்தினால நம்ம என்ன செய்யணும், மெல்லிய சத்தத்தை கேட்டு நம்ம அதன்படி நடப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாமா, அந்த ஆபத்துல இருந்தோ அல்லது நம்ம மாட்டி கொண்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவருவதற்கு அது உதவி செய்யும். என்ன அப்படின்னு சொன்னா அந்த உற்சாகம் எப்படி வரும்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தையினால, ஆண்டவருடைய துதித்து பாடும் பொழுது எப்படி அந்த யானைக்கு அந்த முரசொலி கேட்கும் போது என்ன வந்து உற்சாகப்பட்டு என்ன செஞ்சுச்சு, வெளியே வந்துச்சு. அதே போல நாமளும் என்ன செய்யணும்னா ஆண்டவருடைய நாமத்தை துதித்து பாடணும். துதித்து பாடும் பொழுது அவருடைய வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அது நமக்கு பலன் கொடுக்கும். அதான் வசனம் என்ன சொல்லுது, என்னை பலப்படுத்து கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம்ம எதுலயாவது இருக்கிறோம், ஏதாவது பிரச்சனை இருக்கிறோம், வரவே முடியாது, அதை எதிர்நோக்கி இருக்கிற எல்லா பிரச்சனையும் நான் எப்படி தாண்டி வரப்போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் இல்லை, நீங்க துதித்து பாடுங்க. எப்படி பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கட்டப்பட்டவர்களாக தொழு மரத்துல கட்டப்பட்டவர்களாக இருந்த பொழுது துதித்து பாடின போது என்ன செஞ்ச, சிறைச்சாலையே என்ன செஞ்சு அதிர்ந்தது. அதே போல நமக்கும் ஆண்டவர் என்ன செய்யறாரு, பேர்பட்ட ஒரு வல்லமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு. இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய பலன் நம்மோட கூட இருக்கிறது நம்ம என்ன செய்யணுமா, எப்பவுமே நினைக்கணும். அப்படி நினைப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம எதுலயும் மாட்டிக்கிட்டு இதுல இருந்து வர முடியாது நம்ம நினைக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னா அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நமக்கு உதவி செய்வார்ன்ற அந்த விசுவாசம் உங்களுக்கு எனக்கு இருந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தோல்வியா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நம்ம வெளிவருவதற்கு தேவன் கிருபை செய்கிறார். அவர் நம்மோடு கூட நம்முடைய ஜெபத்திற்காகவும் அவர் காத்து கொண்டிருக்கிறார். எப்ப என் பிள்ளை வந்து என்கிட்ட சொல்லும், ஆண்டவரே என்னால ஒண்ணும் முடியல, நீங்க வாங்க, உங்களுடைய பலத்தினால நான் வந்து இந்த உலகத்தை ஜெயிக்கணும், சாத்தானை ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபிப்போம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில அது நிறைவேற தேவன் கிருபை செய்வார். ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மோடு உங்களுடைய வார்த்தைகளை கேட்கும்படி நீ செய்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இரவிலே நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்து நல்ல நித்திரை தந்து எப்படி நீ எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரோ, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொன்னீரோ, அதே போல ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து இன்னொரு நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கீங்க சாமி. அதற்காக உமக்கு நன்றியும் துதியும் சோசத்தை எடுத்துக்கொள்கிறோம் சுவாமி. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தை நாங்கள் பற்றி கொள்ள எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு என்று சொல்லி இந்த நாளின் காரியங்களை நாங்கள் செய்ய உமக்கு பிரியமான பிள்ளைகளாக ஜீவிக்கும் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வெயில் காலத்துல ஆண்டவரே நீ மட்டுமாய் எங்களை பாதுகாத்து வருகிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த காணொலி நிகழ்ச்சியை பங்கு பெறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டு அநேகருக்கு ஃபார்வர்ட் செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை சந்தித்தருங்க, சமாதானத்தை கட்டளையிடுங்க. ஒருவேளை மனசோர்ந்து போய் தோல்வியாயிற்று ஆண்டவரே என்று சொல்லி உங்களுடைய பாத்துல கதறி நிற்பாங்கன்னு சொன்னா, வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடு இருப்பாங்கன்னு சொன்னா, ஆண்டவரே இந்த பிரச்சனையில நான் மாட்டியிருக்கிறேனே என்று எண்ணத்துல இருப்பாங்கன்னு சொன்னா, எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் நீர் இருக்கிறீர். நான் உங்களோடு கூட இருக்கிறேன், சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன வாக்களித்த தேவன் அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து அவருடைய எல்லா பிரச்சனைகளை விடுவித்து காத்து இந்த நாள் அவருக்கு சமாதானத்தின் நாளாகும், சந்தோஷத்தின் நாளாகும். தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு பிள்ளைகள் இந்த நாளை கழிக்க நீங்க உதவி செய்யுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்களுடைய ராஜ்யம் வரும்போது நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த பரம காண நாங்கள் வந்தடைய நீர் கிருபை செய்தல வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.